Order, order. Yes, proceed.
Your honour, குழந்தையை பார்ப்பதற்காக சிறையிலிருந்து தப்பியதாக குற்றவாளி கூறுவதை நம்புவதற்கில்லை. சுந்தரமூர்த்திக்கும் மோகனுக்கும் ஏற்கனவே பகை இருந்திருப்பதால் அவரை கொலை செய்யும் நோக்கத்துடன் தான் குற்றவாளி போயிருக்க வேண்டும். அதனால் தான் சிறையிலிருந்து தப்பியது முதல் வேலையாக சுந்தரமூர்த்தியை சந்தித்து மிரட்டியும் இருக்கிறார். இதை இன்ஸ்பெக்டர் சாட்சியம் உறுதிப்படுத்துகிறது. எனவே இது திட்டமிட்டே செய்யப்பட்ட கொலையாதலால் குற்றவாளிக்கு தக்க தண்டனை விதிக்குமாறு கோர்ட்டாரை கேட்டுக்கொள்கிறேன்.
முடிவாக நீ ஏதாவது சொல்ல விரும்புகிறாயா?
நான் சொல்ல என்ன இருக்கிறது? இந்த உலகத்தின் முன்னால் நான் கொலைகாரனாக இருக்கலாம், ஆனால் கடவுளின் முன்னால் நான் நிரபராதி. என்னுடைய விதியை நிர்ணயித்த பிறகு நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டிற்கு சென்று மனைவியுடனும் குழந்தைகளுடனும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். அந்த பாக்கியம் எனக்கில்லை. உங்களைப் போல் எனக்கும் குழந்தை பாசம் உண்டு. அந்த பாசத்தால் தான் ஒரு குழந்தையின் உயிரை காப்பாற்ற துப்பாக்கியோடு எதிர்த்த சுந்தரமூர்த்தியை தடுத்து போராடினேன். நிச்சயமாக நான் சுந்தரமூர்த்தியை சுடவில்லை, சுடவில்லை, சுடவே இல்லை. இதையே நம்ப மறுக்கிறீர்கள். ஒரு திருடன் காலமெல்லாம் திருடனாகத்தான் இருக்க வேண்டுமா? அவன் மனம் திருந்தி நல்ல காரியங்களை செய்ய முடியாதா? செய்யக்கூடாதா? செய்வது பாவமா? ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அனாதைகளை இந்த சமூகம் வெறுக்கும் வரை, அவர்களை ஆதரித்து நல்வழிப்படுத்தாத வரை, கெட்டவர்கள் செய்யும் நல்ல காரியங்களை கூட சந்தேக கண்ணுடன் பார்த்து பழி சுமத்தும் வரை, என்னை போன்ற வாழ வகையற்றவர்கள் எல்லாம் இதே பாவ வழியில் தான் போவார்கள். அவ்வளவுதான்.
சுந்தரமூர்த்தி மோகன் தான் கொன்றிருக்க வேண்டும் என்று ஜூரிகள் ஏகமனதாக அபிப்பிராயப்படுவதால் இந்த கொலை குற்றத்திற்காக இபிகோ முன்னூத்தி இரண்டாவது செக்ஷன் படி குற்றவாளிக்கு
Your honour, குறுக்கிடறதுக்காக மன்னிக்கணும். கொலை நடந்த இடத்துல இந்த குழந்தை நேர்ல இருந்து பார்த்திருக்கு. அதனால தயவு செஞ்சு இது ஒரு முக்கிய சாட்சியா விசாரிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ஆல் ரைட், இந்த வழக்கை மறு விசாரணைக்கு எடுத்துக் கொள்கிறேன். குழந்தை நிக்கிறதுக்கு ஒரு ஸ்டூல் போடுங்க.
ஸ்கூல்லதான் பெஞ்ச் மேல நிக்கிறேன், இங்க கூடவா?
சொல்லணும்.
ம்.
கடவுள் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறில்லை.
கடவுள் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறில்லை.
உன் பேர் என்ன?
குமரன், ரெண்டாம் கிளாஸ்.
இவர் உனக்கு எப்படி தெரியும்?
காலில் அடிபட்டு ஒளிஞ்சிட்டு இருந்தாரு. குழந்தையே பார்க்கணும்னாரு. நான் தேடி தரேன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன்.
வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லி அவர் உன்னை எப்படி மிரட்டினார் சொல்லு.
அவர் ஒன்னும் மிரட்டல, நீங்க தான் மிரட்டுறீங்க.
சரி, சுந்தரமூர்த்திக்கும் இவருக்கு ஏன் சண்டை வந்தது?
அதே வந்ததோ என்ன சுட்டுருவேன்னாரு. அவர் தடுத்து சண்டை போட்டாரு.
அந்த நேரத்துல அங்க யார் யார் இருந்தாங்க?
இவரு, அந்த ஆளு, நானு, சாமி, அப்புறம் அப்புறமா ஆ கோவில் செவுத்துல ரெண்டு பள்ளி இருந்தது.
அப்புறம் சண்டை போடுறப்ப மணி என்ன இருக்கு?
என் கையில தான் வாட்ச் இல்லையே.
யார் முதல்ல அடிச்சது? இவர் தானே?
இல்ல, அந்த ஆளு.
அப்போ அந்த ஆளுகிட்ட இருந்த துப்பாக்கிய இவர் வாங்கிட்டாருல?
நேர பார்த்த மாதிரி சொல்றீங்களே. இல்ல,
நான் சொல்றேன், இவர் தான் வாங்கிட்டாருன்னு.
நீங்க சொல்லிட்டா நான் சொல்றேன், இவரு வாங்கிக்கவே இல்ல.
Your honour, குழந்தையிடம் இப்படி கேள்வி கேட்டு குழப்புவதை நான் ஆட்சேபிக்கிறேன். நேரில் கண்டதை அப்படியே செய்து காட்டும் திறமை இருப்பதால் கொலை நடந்த இடத்திற்கே குழந்தையை கூட்டிச் சென்று நடந்த சம்பவத்தை விவரிக்கச் சொல்வது நல்லது என்று அபிப்பிராயப்படுகிறேன்.
ஆல் ரைட், அதற்கு நான் அனுமதி அளிக்கிறேன். Court dismissed. அப்புறம் என்ன நடந்தது?
நான் தண்ணி கொண்டார போனேன். வந்து பார்த்தா வரம்பு எடுத்துக்கிட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாங்க. எனக்கு ஒரே கோபம். நான் நான் குச்சி எடுத்துக்கிட்டு அடிக்காதே அடிக்காதன்னு ஏய் திரும்பினாங்க. என்னை பிடிச்சி தள்ளி விட்டாங்க. நான் பத்துன்னு விழுந்துட்டேன். உடனே அவரு பாக்கெட்ல இருந்து துப்பாக்கி எடுத்தாரு. டேய், நான் சொன்னபடி செய்யல, இந்த குழந்தையை சுட்டு கொண்டுடுவேன். எனக்கு ஒரே பயம். மோகன்ல அவர் வந்து பாஞ்சு கையை பிடிச்சாரு.
அவங்க எப்படி சண்டை போட்டாங்க?
இருங்க இருங்க, நீங்க தான் மோகனா, நான் தான் சுந்தரமூர்த்தியா. துப்பாக்கி கொடுங்க, கையை பிடிங்க, இப்படி திருப்புங்க. அல்ல இன்னும் அப்படி இப்படி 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 அப்படி. துப்பாக்கி அந்த பக்கமா போயிடுச்சு. ரெண்டு பேரும் எடுக்க பண்ணாங்க. ஒழுங்கா எடுக்கலாம். எல்லாரும் உஷாரா பாருங்க. துப்பாக்கி யார் கையில இருக்கு? என் கையில. நான் யாரு? சுந்தரமூர்த்தி. முள்ளமா திருப்புங்க.
அம்மா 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 அம்மா. இப்படிதான் அவரே சுட்டு செத்தாரு.
Very good, very good. குழந்தை குமரனது நேரடி சாட்சியத்தின் மூலம் கொலையுண்ட சுந்தரமூர்த்தி தன்னைத்தானே தற்செயலாக சுட்டுக்கொண்டு இறந்து விட்டது சந்தேகத்திற்கிடமில்லாமல் நிரூபிக்கப்பட்டு விட்டதால் ஜூரிகளின் ஏகமனதான அபிப்பிராயப்படி சுந்தரமூர்த்தியின் கொலை வழக்கு நின்றும் மோகனுக்கு கோர்ட் விடுதலை அளிக்கிறது. சிறையிலிருந்து தப்பி ஓடிய குற்றத்திற்காக ரெண்டு வருட கடுங்காவல் தண்டனையும், நெக்லஸ் திருடிய குற்றத்திற்காக ஜெயிலில் கழிக்க வேண்டியிருந்த மீதி ஐந்து வருட தண்டனையுடன் சேர்த்து மொத்தம் ஏழு வருட கடுங்காவல் தண்டனை விதிக்கிறேன். Court dismiss.
குமரா, அவர் ஒரு தடவை அப்பான்னு கூப்பிடுப்பா.
ஏன்
ஏன்னா அவருக்கு தான் குழந்தையே கிடைக்கலையே, அதனால.
அப்பா அப்பா
குமரா, குமரா, குமரா,
அழாத, நீ ஜெயில இருந்து வரத்துக்குள்ள எப்படியாவது உன் மகனை கண்டுபிடிச்சு வைக்கிறேன்.
குமரா, குமரா,
இந்தா.
என்ன மன்னிச்சிருங்க. நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு இணைபிரியாம இருக்கணும்.
உறவிருந்தால் பிரிவிருக்கும் உலக நீதி. வரவிருந்தால் செலவிருக்கும் வாழ்க்கை நீதி. பகலிருந்தால் இரவிருக்கும் இறைவன் நீதி. பழகிய பின் விலகுவதே மனித ஜாதி. பழகிய பின் விலகுவதே மனித ஜாதி.